நான் நல்லவன். இந்த எண்ணம் மனிதராய் பிறந்த ஒவ்வொருவரிடமும் உண்டு. ஒரு வகையில் இது நல்ல எண்ண ஓட்டம்தான். இந்த எண்ண ஓட்டம் ஒரு மனிதனை நேர்மறையாக சிந்திக்க வைக்கும். இதே ஒரு எண்ண ஓட்டம்தான் அந்த பணக்கார இளைஞனிடமும் இருந்தது. அதனால்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் அவன் சொல்கிறான், சிறுவயது முதலே நான் கட்டளைகளை கடைபிடித்து வந்திருக்கிறேன், அப்படி என்றால் நான் நல்லவனாக இருக்கிறேன் என்பது பொருள். ஆனால் இயேசு என்ன சொல்கிறார்? கடவுள் ஒருவரை தவிர நல்லவர் வேறு எவருமே இல்லை. அப்படி என்றால் அவனிடம் குறைகள் இருந்தது. ஒருவரிடம் குறை இருந்தால் அவர் எப்படி நல்லவராக இருக்க முடியும்? முடியும். எப்போது என்றால், ஒருவருடைய குறைகளை சுட்டிக்காட்டும் பொழுது அந்த குறைகளை ஏற்றுக்கொள்ளும் மனநிலை இருந்தால் மட்டுமே ஒருவரால் நல்லவராக இருக்க முடியும். அப்படி ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் இல்லை என்றால் ஒருவரால் நல்லவராக நடிக்க முடியுமே ஒழிய நல்லவராக வாழ முடியாது. அதனால்தான் அந்த இளைஞனாக கேட்டான், இன்னும் என்னிடம் குறைபாடு உள்ளதா என்று கேட்டபொழுது இயேசு குறையை சுட்டி காட்டினார். அவனால் அதை ஏற்றுக்கொள்ள முடிய முடியாத மனநிலையில் இருந்ததால் தான் அவன் தோல்வியை சந்தித்து திருப்பி செல்கின்றான். அவனால் நடிக்க முடிந்ததே ஒழிய நல்லவனாக வாழ முடியவில்லை. குறைகளை ஏற்றுக்கொள்வோம், நல்லவராக வாழ்வோம்.